ஹலோ விவஸ், சிறகடிக்க ஆசை நியூ பிரமோ. இந்த இடத்துல ரோகிணி வித்யா கிட்ட, அம்மா ஃபோனை நீ பீச்சில் போட்டியான்றாங்க. ரோகிணி ஒரு தப்பு நடந்து போச்சுடின்றாங்க. என்ன தப்புன்றாங்க. பீச்சில் போடலாம் தான் ஃபோனை எடுத்துகிட்டு போனேன், ஆனால் ஃபோனை வந்து காணாமல் போயிடுச்சுடின்றாங்க. என்னது ஃபோன் காணாமல் போயிடுச்சு? ஆமாடி, என் கையில் தான் ஃபோன் வச்சுட்டு இருந்த ரோகிணி, ஆனால் எங்கே போச்சுன்னு தெரியலன்றாங்க. ரோகிணி இருந்துட்டு, வித்யா உன்னை என்ன பண்ண போறேன்னே தெரியல, அந்த ஃபோன் எவ்வளோ முக்கியமான ஃபோனுன்னு உனக்கு தெரியல, அது மட்டும் முத்துவுடைய கண்ணில் பட்டுச்சு, அப்புறம் நடக்கிறதே வேற. நான் பல முறை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கூட அதை காது கொடுத்தாச்சு நீ கேட்டியான்றாங்க. இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டே ஏண்டி வித்யா வேணும்னு பண்ணிட்டு இருக்கேடியா அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏ ரோகிணி, நான் வேணும்னு எதுவும் பண்ணல சரியா, இப்படியெல்லாம் நடக்கும்னு என்ன கனவை கண்டேன்றாங்க. ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கல, நீ ஏதாச்சும் என் பேச்சு கேட்டியா? கேட்காத உன் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்ப பாத்தியா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்ட்டு ரொம்ப கோவப்பட்டு வித்யா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வெய் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, ரோகிணி எது சத்தம் போட்டு கட்டிட்டு கத்திட்டு இருந்தம்மா ஃபோனு ஃபோனுன்ட்டு, யார் ஃபோனுமா என்னாச்சுன்னு கேட்கும். ஐயோ இவங்க வேற முத்து முன்னாடியே கேட்குறாங்களே அப்படின்ட்டு ரோகிணி பயந்து போறாங்க. முத்து என்னது ஃபோனா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இந்த இடத்துல ரோகிணி வசமா மாட்டிக்க போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.